வணக்கம். செட்டிக்குளம் தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவில். தண்டாயுதபாணி சுவாமி கோவில் பெரம்பலூர் மாவட்டத்தில் செட்டிக்குளம் என்ற கிராமத்தில் அருகில் அமைந்துள்ளது. பெரம்பலூர் தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து சிறிது தூரத்தில் மலைமேல் அமையப்பெற்ற கோயிலாகும். பாண்டிய மன்னர் குலசேகரால் கட்டப்பட்டதாக நம்பப்படுகிறது. மூலவர் தண்டாயுதபாணி சுவாமி. சுமார் 500 ஆண்டுகளுக்கு மேல் பழமையானது. அருணகிரிநாதரால் பாடல் பெற்ற தலமாகும். மாசி மாதத்தின் 3, 4 மற்றும் 5ஆம் நாட்களில் பிப்ரவரி, மார்ச் சூரியன் அஸ்தமிக்கும் பொழுது தெய்வத்தின் பாதம் முதல் முகம் வரை அதன் கதிர்கள் விழுவது இக்கோயிலின் சிறப்பாகும். இங்கு உள்ள சுயம்பு மூர்த்தியின் கையில் 11 கணுக்களுடைய செங்கரும்பை ஏந்தியபடி காட்சி தருகிறார். இது வேறு எந்த முருகன் தலத்திலும் காண முடியாத அரிய சிறப்பு. மலைமேல் உள்ள முருகனை தரிசிக்க படிகள் வழியாக ஏறி செல்லலாம். வண்டிகள், கார்கள் மலைமேல் செல்லும் பாதையும் உள்ளது. காலை 6 மணி முதல் 1 மணி வரை, மாலை 4 மணி முதல் 8 மணி வரை நடை திறந்திருக்கும். வெள்ளி, கிருத்திகை முக்கிய விசேஷ நாட்களில் காலையிலிருந்து இரவு வரை நடை திறந்திருக்கும். ஊருக்குள் ஏகாம்பரேஸ்வரர் கோவில் உள்ளது. இவ்விரு கோயில்களும் எதிரெதிரே உள்ளது. சித்திரை பிறப்பன்று 240 படிகளுக்கும் பூஜை நடக்கும். ஆடி வெள்ளி அம்பிகைக்குரிய நாளாக இருந்தாலும் முருகனுக்கு சிறப்பு பூஜை நடப்பது விசேஷம். பொதிகை சென்ற அகத்தியர் இங்கு முருகனை தரிசிக்க வந்தார். அப்பொழுது முருகன் வளையல் விற்கும் செட்டியாராக அவருக்கு காட்சி தந்தார். இதனால் இந்த ஊருக்கு செட்டிக்குளம் என பெயர் பெற்றது என்று வரலாறு கூறுகிறது. வடபழனி மலை என்றும் இத்தலத்திற்கு பெயருண்டு. மலைக்கு ஏறும் படிக்கட்டுகள் 240ம் இறங்கும் படிக்கட்டுகள் 253ம் அமைந்துள்ளது. இம்மலை மீதுள்ள முருகன் செட்டிக்குளத்தில் சிவ ஆலயத்தில் உள்ள ஏகாம்பரேஸ்வரரை, அதாவது தனது அப்பாவை பார்த்தபடி உள்ளார் என்பது விசேஷம். முருகனின் படைத்தளபதி வீரபாகு இங்கு வீரபத்திர சுவாமியாக விளங்குகிறார். கல்யாண வரம், குழந்தை வரம் வேண்டுவோர் இத்தலத்தில் பெருமளவில் வந்து வழிபடுகின்றனர். இத்தலத்து முருகனை வணங்குவோருக்கு நோய்கள் மற்றும் உடல் உபாதைகள், வழக்கு சிக்கல்கள், காணாமல் போன பொருட்கள், வியாபார சிக்கல் முதலியன நீக்குவதால் இத்தலம் சிறப்பு பெற்று வருகின்றது. மலைமேல் உள்ளதால் மூலிகை காற்றை சுவாசித்து கொண்டே பக்தர்கள் படியேறி இறங்குவதும் உடம்பில் உள்ள பல நோய்கள் விலகுகின்றன.
முடி காணிக்கை, காவடி எடுத்தல், ஆடு மாடு கால்நடைகள் போன்றவற்றை பக்தர்கள் தங்கள் நேர்த்திக்கடனாக தருகின்றனர். குழந்தை வரம் வேண்டியவர்கள் தாங்கள் வரம் நிறைவேறியவுடன் கரும்பு தொட்டில் கட்டி நேர்த்திக்கடன் செலுத்துகின்றனர். பால், தயிர், இளநீர், சந்தனம், பஞ்சாமிர்தம் அபிஷேகம் செய்கின்றனர். சண்முக ஹோமம் பக்தர்களால் செய்யப்படும். அன்னதானம் செய்தல், வழக்கமான அபிஷேக ஆராதனைகள் இத்தலத்திற்கு வரும் பக்தர்கள் முக்கிய நேர்த்திக்கடனாக செய்கின்றனர். பழனியில் உள்ள தண்டாயுதபாணி கடவுளை போன்று இல்லாமல் சுவாமி தலையில் முடியுடன் காணப்படுகிறார். விவசாயம் செழிக்க இவரிடம் வேண்டிக் கொண்டு தங்கள் நிலத்தில் முதலில் விளைந்த தானியங்கள், பழங்கள், காய்கறிகளை முருகனுக்கு படைத்து நேர்த்திக்கடன் செலுத்துகிறார்கள். மலை அடிவாரத்தில் விநாயகர் சன்னதி உள்ளது. சிவனுக்குரிய வில்வமே இத்தலத்தின் விருட்சமாகும். திருக்கல்யாணம் கோயில்களில் நடக்கும் பொழுது கலந்து கொண்டால் திருமண தடை உள்ளோருக்கு தோஷம் நீங்கி நல்ல வரன் அமையும். இத்தலத்தில் விழா நடக்கும் அனைத்து நாட்களிலும் சுவாமி கிரிவலம் சென்று வருவது மற்றொரு சிறப்பு ஆகும். இவ்வழியே சென்ற வணிகன் ஒருவன் ஒரு இரவில் இங்கு இருந்த அரச மரத்தின் அடியில் படுத்து உறங்கினார். நள்ளிரவில் ஏதோ சத்தம் கேட்கவே விழித்த பொழுது பேரொளியின் மத்தியில் தோன்றிய சிவலிங்கத்தை தேவர்கள் பூஜித்ததைக் கண்டான். ஆச்சரியமடைந்தவன் மறுநாள் மன்னன் பராந்தக சோழனிடம் தகவல் தெரிவித்தான். அச்சமயத்தில் குலசேகர பாண்டிய மன்னர் விருந்தினராக அங்கு வந்திருந்தார். இரு மன்னர்களும் இங்கு வந்தனர். லிங்கம் இருந்த இடத்தை தேடினர். கண்டுபிடிக்க முடியவில்லை. அப்பொழுது கையில் கரும்புடன் அங்கு வந்த முதியவர் ஒருவர் அவர்களிடம் தான் சிவனின் இருப்பிடத்தை காட்டுவதாகச் சொல்லி அழைத்துச் சென்றார். ஓர் இடத்தில் லிங்கத்தை காட்டிவிட்டு மறைந்து விட்டார். மன்னர்கள் வியந்து நின்றபொழுது அங்கிருந்த குன்றின் மீது முதியவர் கையில் கரும்புடன் முருகனாக காட்சி கொடுத்தார். தான் விருந்தாளியாக வந்தபொழுது தரிசனம் கிடைக்கப் பெற்றதால் மகிழ்ந்த குலசேகர பாண்டியன் மலையில் முருகனுக்கும் லிங்கம் இருந்த இடத்தில் சிவனுக்கும் கோயில் எழுப்பினார். சிவன் ஊருக்குள் ஏகாம்பரேஸ்வரராக காட்சி தருகிறார். கைலாயத்தில் சிவன் பார்வதி இருக்கும் பொழுது அரக்கர்களின் தொல்லை குறித்து தேவர்கள் முறையிடுகின்றனர். அப்பொழுது அங்கு இருக்கும் முருகப்பெருமான் அவர்களை தான் அழித்துவிட்டு வருவதாக தனது தாயார் பார்வதி தேவியிடம் கூறி அவரது கையில் உள்ள சக்தி வேலை வாங்கிச் செல்லுகிறார்.
அசுரர்களை சூரசம்ஹாரம் செய்கிறார். தன் மகன் பெற்ற வெற்றியை பார்த்து பெருமையும் மகிழ்ச்சியும் கொண்டார் பார்வதி தேவி. இந்த வெற்றியின் அடையாளமாக தனது கையில் இருந்த கரும்பை முருகனுக்கு பார்வதி தேவி பரிசாக வழங்கினார். இதை வாங்கி கொண்டு முருகப்பெருமான் இம்மலையில் வந்து அமர்ந்ததாக தல வரலாறு கூறுகிறது. முருகன் வேலுக்கு பதில் கரும்பு வைத்து அருள்பாலிக்கிறார் பக்தர்களுக்கு. இந்த மலைக்கு நேர் எதிரே சிவ ஆலயம். அம்பிகை காமாட்சி அம்மன், சுவாமி ஏகாம்பரேஸ்வரர். அம்பிகை காமாட்சி என்றாலே கையில் கரும்பு வைத்து அருள்பாலிக்கக்கூடியவள். தன் கையில் இருந்த கரும்பை மகனுடைய கையில் கொடுத்து வழிபோக்காக வந்த மன்னனுக்கு செங்கரும்போடு காட்சி தந்து அருள்பாலிக்கிறார் இத்தல தண்டாயுதபாணி சுவாமிகள். முருகன் கையில் செங்கரும்பு ஏந்தியபடி எந்த தலத்திலும் காண முடியாத அரிய முருகன். இந்த முருகனை வழிபடுவோருக்கு செங்கரும்பை போன்று நம் வாழ்வையும் தித்திக்கச் செய்வார் என்பது உறுதி. இந்த தலத்தில் ஒவ்வொரு நாளும் மதியம் அன்னதானம் மிகச் சிறப்பாக நடைபெறுகிறது. நன்றி, வணக்கம்.